நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, நிறைய ஸ்ட்ராட்டஜி சொல்றீங்க. கழக பொதுச் செயலாளர் எப்படி ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாரோ அவரை பார்த்து கற்றுக்கொள்கிற நீங்களும் தொடர்ந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி சொல்றீங்க. உங்களுக்கு எங்களுடைய அண்ணன் அவர்களுடைய சார்பாக, நம்ம மாவட்ட செயலாளர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை இங்கே தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகின்றோம். நன்றி பாரதி, நன்றி பாலாஜி. Thank you.
இப்போ வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து பொன்முடியை மட்டும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கவில்லை. ஆனால் அதே இந்த மண்ணை சேர்ந்த PTR Palanivel Thiagarajan அவர்கள் கழக ஆட்சி அமைஞ்ச பிறகு 2 ஆண்டுலேயே சொன்னார், 30,000 கோடி ரூபாய் முதலமைச்சரின் மகன் உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய மருமகன் சபரீசனும் 30,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஒரு கண்ட்ரோல் பத்தி கேட்டீங்க. இன்னைக்கு கடன், தமிழகத்தினுடைய அப்படி சொன்ன உடனே நீட்டை கொண்டு வந்தது பாருங்க.
அதே சமயத்தினுடைய கடன் தொகை பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லை, out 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 of control போயிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த
நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் ஆட்சி. இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, ஏன்பா நாங்க நீட்டை வந்து கொண்டு வந்தோம், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து நுழைக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ 50,000ங்கிறது வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணி 5 வருஷம் போட்டிங்கன்னா அதுவே 2.5 லட்சம் கோடி.
சரிடா, நான் ஒரு பாட்டில் விஷம் கொடுக்கிறேன்.
2Gயோட இன்னொரு ஸ்கேமாக நான் பார்க்குறேன். 10 ரூபாங்கிறது வந்து 1000 கோடி ரூபாவா சுருக்கி சொல்கிறத விட 2.5 லட்சம் கோடியாக 2Gக்கு அடுத்த ஸ்டேஜாக கொண்டு போகிறதா நான் விரும்புகிறேன். மக்கள் அதை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது சின்ன ஸ்கேம் கிடையாது.
மாதிரி ஒரு விளம்பர மாடலாக ஸ்டாலின் என்ன செய்கிறாரு, வீடு தேடி மருத்துவம்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சார்.
திமுகங்கிறது வந்து 2006
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 கோடி பேருக்கு இப்போ சிகிச்சை அளித்ததா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காமிக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை சொல்கின்ற நேரத்திலே நான் எண்ணி பார்க்கிறேன்.
நம்மங்கள இல்லை.
அருமை அண்ணன் அவர்கள் பேசுகிற சொன்ன போது சொன்னார், ஒரு இயக்கம் வளர வேண்டும் என்று சொன்னால் அதிலே இளைஞர்கள் மிக அதிகமாக வர வேண்டும், அவர்களை ஈர்க்க வேண்டும், அவருடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார்கள்.
துணை அதில் குறிப்பிட்டதைப் போல இந்த
உலகத்திலே ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக, சாமானியர்களுக்காக, உழைப்பவர்களுக்காக ஒரு கட்சியை துவங்கியவர், தொண்டர்களுக்காக துவங்கியவர், மக்களுக்காக துவங்கியவர் மனிதர் அல்ல, மனித புனிதர் நம்முடைய பாரத் ரத்னா எம்ஜிஆர் என்கிற காரணத்தினால்தான் இந்த இயக்கம் 52 ஆண்டுகள் அல்ல, அம்மா அவர்கள் தமிழகுலசாமி அம்மா அவர்கள் சொன்னதை போல 100 ஆண்டுகள் வந்து இந்த இயக்கம் இந்த தமிழகத்திற்கு சேவை செய்யும்.
தகவல் தொழில்நுட்பத்துறை துறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலிவு மிக்கதாக பொழிவு மிக்கதாக மாறியிருக்கிறது.
காலத்திலே
நகர்ப்புறத்திலிருந்து கிராமந்தோறும் அதிமுக வளர்ப்பதற்கு உற்ற துணையாக இருக்கின்ற அழுத்தமாக கூறினார்கள். நானும் அதையே தான் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். அந்த வகையில் இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில் இத்தனை பேர் பங்கேற்று அனைத்திந்திய அண்ணா திமுகவின் குரலை, அருமையண்ணன் எடப்பாடியாருடைய குரலை இன்றைக்கு வெளிக்கொண்டு வருவதற்கு மிகுந்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற உங்களை எல்லாம், ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு இன்றைக்கு பேஸ். ஏன்னா நம்முடைய துணை பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி.
மதுரையில் புரட்சி தலைவர் இடைத்தேர்தலில் தேர்தலில் நின்றார். 80ல் நிற்கும் போது அவர் நின்றது பேசினது என்னன்னா, தனக்காக வாக்கு கேட்டது ஒரு 10 நிமிடம் தான். அது வரைக்கும் அவர் தொகுதிக்கு வரல. தொகுதி மூலம் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேற்கு தொகுதி, இது மேற்கு தொகுதி, இது எஸ்எஸ் காலனியெல்லாம் மேற்கு தொகுதி, இந்த ஓரம்லாம்.
திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம். அப்போ கட்சிக்கு இணையாக செயல்பட்ட ஒரு இயக்கம் திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம். அதில் நான் நமது அருமை சகோதரர் ராஜன் செல்லப்பா அவர்கள்லாம் பொழுது நமது நாங்கள்லாம் கல்லூரியில் படிக்கின்ற போது திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தில் ஒரு காலேஜில் இருந்தார். நாங்களாம் வெவ்வேறு, நாங்கள்லாம் ரெண்டு, நானும் நமது செல்லப்பா அவர்களும் ஒரே காலேஜ் தான். நாங்கள் ரெண்டு ஒரே காலேஜ் செட்டு தான். எல்லோரும் அப்பொழுதிருந்தே அரசியலில் ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். அந்த காலத்தில் இளைஞர்கள் வரவு என்பது மாணவருடைய அமைப்பு. மாணவர் அமைப்பை வைத்துத்தான் அன்றைக்கு எல்லோரும் கட்சி இந்த இளைஞர் மத்தியிலே ஒரு செல்வாக்கை கொண்டு வந்து அப்படிப்பட்ட இயக்கம். ஆனால் அதை ஈடு செய்கின்ற வகையிலே இன்றைக்கு மாணவர் அமைப்பில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
செகண்ட் டைம் அப்போ தான் நான் இந்த அரசியலுக்குள்ளேயே வர்றேன்.
அதே மாதிரி இளைஞர்கள் இன்றைக்கு
ஒரு போஸ்டர் வாங்குறதுக்கு, புரட்சி தலைவருடைய ஒரு போஸ்டர், சுவரில் ஒட்டுற ஒரு போஸ்டர் வாங்குறதுக்கு எங்கள் ஊர்லேருந்து ஏறத்தாழ ஆண்டிப்பட்டி 60 கிலோமீட்டர், 57 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்து சைக்கிளை போட்டுட்டு பஸ்ஸில் வந்து ஒரு போஸ்டரை வாங்கிட்டு போய் நான் முத முத ஊரில் ஒட்டுனேன். அதனால தான் நான் அங்கே ஒரு காரியக்காரனானேன். வா, எம்ஜிஆர் படத்து போஸ்டரவே கொண்டு வந்து ஒட்டிட்டார்ப்பா. அதிலிருந்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அரசியலுக்கு வந்தேன். அங்கேருந்து அது ஒரு கிராமம், அண்ணவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க அங்கே, அது ஒரு கிராமம்தான். புரட்சி தலைவர் எங்கள் ஏரியா ஆண்டிப்பட்டி தொகுதிக்கெல்லாம் பார்த்தா அவர் தான் கடவுள். இப்பயும்
விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒரு
இந்த நிகழ்ச்சி மூலம் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சியையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியையும் வருகின்ற 2026 கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையிலே அமைத்து தமிழக மக்கள் வாழ்வில் வளம் பெறுவதற்கு அடிப்படையாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருப்பதற்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் மேலூர் தொகுதி மக்களின் சார்பாகவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவரும் இங்கே நம்மளுடைய மதுரை மண்ணிற்கு தமிழ்நாடு முழுவதிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய மண்டல பொறுப்பாளர்கள், ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர்ஸ் மற்றும் அவங்க தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.